வணக்கம், காணி நிலம். இப்போ நம்ம பார்த்துருக்க சைடு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து நல்லப்பள்ளி, பொள்ளாச்சியிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர்ஸில் இருக்குங்க நல்லப்பள்ளி. நம்ம கரூர் பைபாஸ் வருது பார்த்தீங்களா, கரூர் பழனி உடுமலைப்பேட்டை பைபாஸ், அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கம். நல்லப்பள்ளிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சூப்பரான ஒரு வில்லேஜான ஏரியா. ஆன் ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஏக்கர் இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க. மொத்தம் 30 ஏக்கருங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 360 டிகிரி உங்களுக்கு ஃபுல்லாமே கோகனட் ட்ரீஸோடு இருக்குது. உங்களுக்கு ரோடு வித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33 அடி ரோடு. அது இல்லாமல் விஞ்ச் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடு. இண்டிவிஜுவலாக எல்லா பிளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா டேப் கனெக்ஷன் இப்போ ஒவ்வொன்றா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒர்க் நடந்துட்டுருக்கு. மொத்தம் 3 ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க சார். முன்னாடி கமர்ஷியல் பிளாட்டு, கமர்ஷியல் பிளாட்னா அந்த ரோடு போகுது பார்த்தீங்கன்னா அந்த ரோடுக்கு பக்கத்தில் இருக்கிற கமர்ஷியல் பிளாட்டு உங்களுக்கு வந்து 4 லட்ச ரூபாய்க்கும். பட்ஜெட் கம்மியாக வேணுங்கிறவங்களுக்கு உள்ள A block, B block, C block இருக்குது. சி பிளாக் பார்த்தீங்கன்னா இந்த எண்டில் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து 2.90 பெர் சென்ட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது பி பிளாக்கு உங்களுக்கு 3 லட்ச ரூபாய்க்கும். அதுக்கு தாண்டி ஃபர்ஸ்ட்டில் இருக்கிற ஏ பிளாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.50க்கும் இப்போ ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்ஸ் டெவலப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி மறுபடியும் ரேட்டு மட்டும் இன்க்ரீஸ் ஆகுங்க. ஸோ நல்ல பிளாட்டு, நல்ல ஒரு சீனரிஸ், பேக்ரவுண்ட் ஃபுல்லாமே இருக்குது. நல்ல ஒரு கிளைமேட்டில் வந்து நம்ம ஒரு சைட் வாங்கி போடலாம்னு நினைக்கிற கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப அருமையான சைட்டுங்க. பக்கத்தில் உங்களுக்கு ரைட் சைடு திரும்பினீங்கன்னா நல்லப்பள்ளி ஊரும், லெஃப்ட் சைடு சிலக்கம்பட்டி ஊருக்கும் இடையில இருக்குது இந்த site. On road base site. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பஸ் போகுதுங்க, ஊருக்குள்ளேயே போயிட்டு வருது. நல்லாயிருக்கும் சைட்டு. ஸோ சைட்டு புக் பண்ணுறாங்க, ஃப்ரீ புக் இப்போவே பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பிளாட்டுக்கு 1 லட்ச ரூபாய் மட்டும்தான். நம்ம பேங்க் லோன் போகணுன்னாலும் போய்க்கலாங்க. லேண்ட் வித் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அருமையான சைட். ஏன்னா பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்குது உங்களுக்கு. ஃப்ரீ புக்கிங் பண்ணுற கஸ்டமருக்கு இந்த மந்த் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த மே மந்த்து கன்ஃபார்ம் பண்ணுற கஸ்டமருக்கு மட்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. அது இந்த மாதம் மட்டும்தான். ஸோ இமீடியட்டாக நம்ம கால் பண்ணுங்கள். நல்ல சைட்டாக பிளாக் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு லேஅவுட் அனுப்பிடுறேன். Thank you.